அனுபவித்தலே வாழ்வு. அனுபவித்தல் என்ற வார்த்தையைக் கேட்ட உடனேயே பலருக்கும் பலவித எண்ணங்கள் ஏற்படும். ராஜ மாளிகைகளில் ராஜ போகத்துடன் வாழ்வதுதான் அனுபவித்தல் என்றும், அந்தந்தப் பருவத்தில் அவ்வவ்வேளைகளில் என்னென்ன உணர்வுகள் ஏற்படுகின்றனவோ அவற்றை அந்தந்த வேளையிலேயே தணித்து விடக் கூடிய சாத்தியக்கூறுகள் நிரம்பிய வாழ்வைப் பெறுவதுதான் அனுபவித்தல் என்றும், இசை கேட்டு அந்த இசையோடு இதயத்தையும் லயமாக்கி விடுவதுதான் அனுபவித்தல் என்றும், உலகெல்லாம் சுற்றி இயற்கை அழகோடு இரண்டறக் கலந்து கண்டு களிப்பதுதான் அனுபவித்தல் என்றும் பலரும் பலவித கருத்துக்களைக் கூறக் கேட்டிருக்கிறேன். அனுபவித்தல் என்றால் என்ன? வாழ்க்கை என்பதைப் பற்றி எப்படி பலவித வரையறைகள் நிலவுகின்றனவோ அதேபோல் அனுபவித்தல் என்பதைப் பற்றியும் பலப்பல கருத்துகள் நிலவுகின்றன. வாழ்க்கையைப் பற்றிக் கருத்துக்கள் கூறி எப்படி வாழ்க்கையைத் தவற விடுகிறார்களோ அதேபோல் அனுபவித்தல் என்னவென்று ஓர் இலக்கணத்தை ஏற்படுத்த முடியாமல் சண்டையிட்டுக் கொண்டு அனுபவித்தலைத் தவறவிட்டு விடுகிறார்கள். முதலில் அனுபவித்தல் என்னவென்று புரிந்து கொண்டு அனுபவிக்கக் கற்றுக் கொண்டால்தான் வாழக் கற்றுக் கொள்ள முடியும். ஏனெனில் அனுபவமே வாழ்வாகிறது. மரணம் ஒரு சம்பவம். அது அடுத்த வீட்டில் நடந்தால் அனுபவம் வேறு. நம் வீட்டில் நடந்தால் அந்த அனுபவமே வேறு. வேண்டாதவர் மரணம் சில சமயம் அதிகம் பாதிக்கிறது. வாழ்க்கையின் ஒவ்வொரு சம்பவமும் மனிதனுக்கு ஓர் அனுபவமாகிறது. அந்த அனுபவம் ஏற்படுத்தும் தாக்கத்திற்கு ஏற்ப அதை நல்ல அனுபவம் என்றோ கசப்பான அனுபவம் என்றோ மனிதன் கூறுகிறான். எந்தச் செயலையும் ரசித்துச் செய்யும் போது, ஈடுபாட்டோடு செய்யும் போது, அனுபவித்துச் செய்யும் போது அது நல்ல அனுபவமாகிறது. அந்தச் செயலையே இயந்திரத்தனமாகவோ செய்தே ஆக வேண்டும் என்னும் கட்டாயத்திற்காகவோ செய்யும் போது எவ்வளவு உயர்ந்த விஷயமும் ஒரு கசப்பான அனுபவமாகிறது. காலையில் துயிலெழுவதிலிருந்து இரவு படுக்கைக்குச் செல்லும் வரை எத்தனையோ சம்பவங்கள் நிகழ்கின்றன. எத்தனையோ செயல்களைச் செய்கிறோம். சிறு சிறு சம்பவங்களின் சின்ன சின்ன செயல்களின் தொகுப்பிற்குத்தான் வாழ்க்கை என்று நாம் பெயர் சூட்டியிருக்கிறோம். சும்மா இருக்க முடியுமா? எந்தச் செயலும் செய்யாமல் யாராலும் இருக்க முடியாது. ஒரு செய்கையும் இல்லாமல் ஓய்ந்திருந்தால்கூட மனம் எதையாவது சிந்தித்துக் கொண்டுதான் இருக்கும். சிந்தித்தல் என்பதும் ஒரு செயல். வலிமையான செயல். எந்த வேலையும் இல்லாதவனை நாம் அவன் சும்மா இருக்கிறான் என்று சொல்கிறோம். ஆனால் அவன் சும்மா இல்லை. அவனும் ஏதாவது செய்து கொண்டுதான் இருக்கிறான். எதையோ எண்ணிக் கொண்டுதான் இருக்கிறான். எண்ணங்கள் அறவே எழாத நிலைதான் சும்மா இருக்கும் நிலை. அது ஞானிகளுக்கு மட்டுமே சித்திப்பது. சும்மா இரு, சொல் அற என ஆண்டவனே உபதேசித்திருக்கிறான். சும்மா இருக்கும் சுகம் என்று ஞானிகள் பாடுகிறார்கள். எண்ணங்கள் எழாத மனத்தோடு இறைநிலையில் இரண்டறக் கலந்திருத்தல்தான் சும்மா இருத்தல். நாம் நினைப்பது போல் உருப்படியான செயல் ஏதும் செய்யாமல் ஓய்ந்து கிடத்தல் சும்மா இருத்தல் அல்ல. ஆங்காரம் உள்ளடக்கி ஐம்புலனைச் சுட்டறுத்துத் தூங்காமல் தூங்கிச் சுகம் பெறும் நிலையாகிய சும்மா இருத்தலில் இருக்கும் ஞானிகள்கூட உலக நன்மைக்காக, மக்களின் ஆன்ம ஈடேற்றத்திற்காகப் பலவித கைங்கரியங்கள் செய்திருக்கிறார்கள். நாடி வருபவர்களுக்கு உபதேசம் செய்திருக்கிறார்கள். நல்ல பல நூல்களை அருளியுள்ளார்கள். ஆக செயலின்றி இருத்தல் யாருக்கும் இயலாது. மனிதனாகப் பிறந்துவிட்ட எவனுமே கருமத்தைக் கைவிட முடியாது என பகவத் கீதை பகர்கிறது. தொடர்ச்சியாகச் செய்யப்படும் சிறு சிறு செயல்கள் சம்பவங்களாகின்றன.
அப்புறம் தூங்க வைக்க மாட்டேன்ட்டு உங்களை தொந்தரவு பண்ணாத.
சம்பவங்கள் என்ற சங்கிலிப் பிணைப்பால் வாழ்க்கைத் தேர் நகருகிறது. நாம் செய்யும் சிறு சிறு செயல்களிலும் நிகழும் சம்பவங்களிலும் அதிக விழிப்புணர்வோடு இருந்து அவற்றோடு ஒன்றிணைந்து ஈடுபாட்டுடன் அனுபவிக்கப் பழகினோமானால் நாம் வாழத் தொடங்கிவிட்டோம் என்று பொருள்.
எடு, அப்புறம் ஏன் கீழே போடுற?